கரூரில் நடந்த அந்த மோசமான ஒரு சம்பவத்தில் எல்லாருக்கும் பங்கு இருக்குது, விஜய்க்கு மட்டும் பங்கு இல்லை, எல்லாருக்குமே பங்கு இருக்குங்க. ஏன்னா நான் இதுக்கு மிகப்பெரிய ஒரு பாடமாக அமைஞ்சிருக்கு. ஒரு பொதுக்கூட்டத்துக்கு போகும்போது நம்ம எப்படி போகணும், நம்ம குழந்தைகளை அழைச்சிட்டு போகலாமா கூடாதா, அழைச்சிட்டு போனால் என்ன நடக்குங்கிற விபரீத விபரீதமான விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படிங்கிறத உணர்த்தி இருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாடமாக நம்ம எடுத்துக்கணுமே தவிர விஜயை மாத்திரமே நீங்கள் குற்றம் சொல்ல சரியில்லைங்க. இதுக்கு எல்லாருக்கும் இதில் பொறுப்பு இருக்குது, எல்லாருக்கும் பங்கு இருக்குது அப்படிங்கிறத அண்ணன் RKSelvamani அவர்கள் சொல்கிறாங்க. அது உண்மை. அது அதை அனுபவத்தை ரீதியாக அவர் வந்து உணர்ந்து சொல்கிறாரு. உண்மையிலே கள நிலையை நிலவரத்தை அறிஞ்சு அவர் சொல்கிறாரு. அதுதாங்க உண்மை. சரி, நிறைய பேர் காழ்ப்புணர்ச்சியில் வந்து விஜய் மேலே ரொம்ப குற்றம் சாட்டுறாங்க. அதெல்லாம் ரொம்ப வன்மையாக கண்டிக்கத்தக்கதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா அவர் மேலே தவறு இல்லை அப்படின்னு நம்ம சொல்லவே இல்லை. அவர் மேலேயும் தவறு இருக்குது. ஆனால் அவர் தான் அவர் மேலே தான் தவறு அப்படின்னு சொல்லி தொடர்ந்து தொடர்ந்து நீங்கள் குத்துறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் அவர் ஒடிஞ்சு போயிருக்கிறாரு. இந்த நேரத்தில் அவர் ஏன் இவ்வளோ குற்றம் சாட்டுறீங்க? என்ன கைதே பண்ணலை, அவருக்கு அவர் குற்றவாளி ஒன்றும் அறிவிக்கலை. ஏன்னா என்ன எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணி ஒரு குழு அமைச்சிருக்காங்க. அவங்க வந்து ஆராய்ஞ்சிக்கிட்டு இருக்காங்க, கரூரில் ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. பல பேர்ட்ட வந்து அவங்க ஆராய்ந்து அவங்க ஒரு அறிக்கை கொடுப்பாங்க. அதன் பிறகு தான் அது நடவடிக்கை எடுக்க போகிறாங்க. அதுக்குள்ளே ஏன் நீங்கள் வந்து இவ்வளோ பதட்டம் அடைகிறீங்க? நக்கீரன் கோபால்லாம் அவ்வளோ அவ்வளோ கடுமையாக சாட்டுறாரு, அப்பாஸு அவ்வளோ கடுமையாக சாடுறாரு, செந்தில்வேல், பல பேர் வந்து நாங்கள் இப்போ மூணு பேர் மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து களத்தில் இறங்கி வந்து அவரை வந்து ரொம்ப கொச்சை கொச்சையெல்லாம் பேசுகிறாங்க. அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அப்படி ஒன்றும் அவரை வந்து நீங்கள் பேசணுன்ற அவசியம் இல்லைங்க. நாற்பத்தி ஒரு உயிர் போனது உண்மை தான். அந்த வலியை உங்களை விட அவருக்கு நிறையா இருக்குது. நீங்கள் பண்ணுறது அரசியல், ஆனால் அவருக்கு உண்மையில் அந்த வலி இருக்குது, சரிங்களா? அதை வந்து கண்டிப்பாக அதை வந்து அந்த சோகத்துக்கு அவர் ஒரு மருந்து கொடுப்பார். அதில் நம்ம மக்களை போய் சந்திப்பார், சந்திச்சு அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் கண்டிப்பாக செய்வார். நாற்பத்தோரு உயிரை அவர் திருப்பி கொடுக்க முடியாது. அது எல்லாருக்கும் அந்த கேள்வி தானே கேட்பீங்க, என்ன மருந்து போடுவார் அவர் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்கல்ல. அதுக்கு அதுக்கும் சொல்லிடுறேன். அவ உயிர் போனது போனதான். அவங்க ஒவ்வொருத்தருக்கும் இவர் ஒரு பிள்ளையாக இருப்பார், ஒரு அண்ணனாக இருப்பார், தம்பியாக இருப்பார். அந்த விஷயத்தை அவர் செய்வார். ஏன்னா அவர் மனசில் அவர் நெஞ்சில் ஈரம் இருக்குது. அவர் வந்து உங்களை மாதிரி வந்து பேச்சு வாக்கில் பேசிட்டு கடந்து போகிற ஆள் அவர் கிடையாது. நல்ல மனுஷன். கண்டிப்பாக அவருக்கு அவங்க குடும்பத்துக்கு ஒரு உறுதுணையாக இருப்பார். ஏன்னா இருபத்தஞ்சி லாக்கப் மரணம் நடந்ததுக்கு அத்தனை பேரையும் கூட்டு வச்சு அவங்களுக்கு வந்து அந்த இரங்கலை தெரிவித்தவர் விஜய். ஒவ்வொரு அஜித்துக்குமார் இரங்கலுக்கு போய் நேராக போனவர், அவ்வளோ தூரம் போனவர் இந்த இந்த விஷயத்தில் விட்டுருவார் அவர்? கவனமாக அவர் அவர் கவனம் இல்லாமல் போயிடுவாரா? போகவே மாட்டார். நீங்கள் இது ஒரு அரசியல் ஆதாயமாக நீங்கள் பார்க்குறீங்க. அவருக்கு வந்த கூட்டத்தை உங்களால் சகிச்சிக்க முடியல, ஏற்றுக்க முடியல. இவ்வளோ பெரிய கூட்டத்தை எப்படி இவன் திரட்டினா? நம்மளாம் இரநூறு முந்நூறு கூட்டத்தை கூட்ட முடியலையே, எப்படி இவ்வளோ பெரிய கூட்டத்தை அவன் கூட்டுறான்? இவனை ஏதாவது பண்ணணுமே அப்படிங்கிற மனநிலை உங்களுக்கு இருக்குது. அதை தவிருங்க, தவிர செய்து. அதாவது திறமை இருக்கிறவன் இங்கே நான் வெற்றி பெறணுங்கிறதான் எப்போதுமே உலக நியதியாக இருக்கும். நீங்கள் என்ன தான் க ஒரு பந்தை வந்து காட்டு தண்ணிக்குள்ளே வச்சு அமுக்குனாலும் அது வெட்டிச்சு வெளியே வரத்தான் செய்யும். அதே போல் திறமையுள்ள மனிதர்கள் வெடித்து வெளியே வந்து வெற்றி பெறுவார்கள். நீங்கள் நீங்கள் உங்கள் பேச்சால் வந்து அவங்கள அமுக்கி வச்சலாம்னு நினச்சிடாதீங்க. சாமானிய மக்கள் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பதில் சொல்லுவாங்க. விஜய்க்கு ஆதரவாக சாமானிய மக்கள் நீங்கள் நிற்கிறாங்க, அதான் உண்மை. நீங்கள் அவர் அமுக்கலாம்னு நினச்சிருக்கிறீங்க. சாமானிய மக்கள் அத்தனை பேர் திரண்டு விஜய்க்கு ஆதரவாக நிற்கிறாங்க.
அதை அதன் வெளிப்பாடாக தான் இன்றைக்கி வந்து அண்ணன் RKSelvamani அவர்கள் கூட இதை வந்து சுட்டி காட்டுறாங்க. விஜய் மேலே மட்டும் நீங்கள் தப்புன்னு நீங்கள் நினைக்காதீங்க, பல பேருக்கு இதில் பொறுப்பு இருக்குது, பங்கு இருக்குது அப்படின்றாரு.